عليكم ورحمة الله تعالى وبركاته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى وفي القرآن العليم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை, அதாவது மகர் தான். அதாவது மணமகன் வந்து திருமணத்தப்போ மணமகளுக்கு கட்டாயமாக வழங்க வேண்டிய ஒரு பரிசு, ஒரு தொகை தான் இந்த மகர்ன்ற ஒரு விஷயம். அல்லாஹ் தாலா சொல்றான், வாத்து நிசா சதகாதிஹின்ன நிஹ்லா, நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகர் திருமண கொடைகளை வந்து மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள் தான். அல்லாஹ் எங்கெல்லாம் திருமணத்தை பத்தி சொல்லியிருக்கானோ அங்கெல்லாம் கண்டிப்பா மகரையும் இணைச்சுதான் சொல்லியிருக்கான். அப்ப அந்த அளவுக்கு மகர் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மகர் என்பது மணமகளுக்கு மட்டும்தான் சொந்தம். அவளோட தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், அவங்க கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, ஏன் கணவனுக்கு கூட அந்த மகர்ல வந்து உரிமை கிடையாது, அவளுக்கு மட்டும்தான் உரியது. ஒரு பெண் இப்ப திருமணம் ஆனா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவளோட தாய் தந்தை அவங்க வளர்ந்த அந்த சமுதாயத்தை விட்டுட்டு ஒரு புதுசா இன்னொரு என்விரான்மெண்ட்டுக்குள்ள போவா. அப்போ வரைக்கும் அங்க மனுஷங்க எல்லாருமே அவங்க பழக்க வழக்கம் எல்லாமே புதுசா இருக்கும். அங்க அவ வந்து ஒரு சுற்றுச்சூழலுக்கு அவங்க வந்து ஏத்த மாதிரி மாறணும். அந்த ஒரு பெண்ணோட பாதுகாப்புக்காகவும் மரியாதைக்காகவும் நம்பிக்கைக்காகவும் அல்லாஹ் கொடுத்த உரிமை தான் இந்த மகர்ன்ற ஒரு விஷயம். மகர் என்பது எந்த அளவுக்கு மார்க்கத்துல வலியுறுத்திருக்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் கூறியிருக்காங்க, முஹாஜிர்களாக நாங்கள் வந்து மதினாவுக்கு வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் சாத் பின் ரவுஃப் ரலியல்லாஹு அவர்களையும் சகோதரர்களாக ஆக்கினாங்க. சாத் பின் ரலி அவர்கள் வந்து, நான் அன்சாரிகள்ல மிக செல்வமுடையவனா இருக்கேன், என்னோட செல்வத்துல உனக்கு நான் பாதி தரேன், என்னோட இரு மனைவிமார்கள்ல நீ யாரை விரும்புறியோ அவங்கள நான் தலாக் செஞ்சுட்டு அவங்க இத்தா காலம் முடிஞ்சோடனே உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னாங்களாம். அப்ப அவங்கெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், இங்க ஏதாவது கடை வீதி இருக்கான்னு கேட்டப்போ, இருக்கு, ஹைனுக்கா என்ற ஒரு கடை வீதி இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப வந்து அவங்க சென்றுட்டு பாலாடை கட்டி நெய்யும் ஒரு லாபமா கொண்டு வந்தாங்க. தினமுமே செல்லக்கூடியவங்களா இருந்தாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நறுமணம் பொருள், அந்த நறுமண பொருள் இருக்குல்ல, மஞ்சள் கரையோட அந்த பூசின மாதிரி அவங்க வரணுன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னோடனே ஆமா எனக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே, நீங்க மகர் எவ்வளவு அந்த பெண்ணுக்கு கொடுத்தீங்கன்னோடனே பேரிச்சப்பழம் கொட்டை அளவுக்கு தங்கத்தை நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்ததாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒரு ஆட்டை ஏதோ வலிமா கொடுங்க, அறுத்து வலிமா கொடுங்கன்னாங்களாம். இதுல அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, முதல் கேள்வி உனக்கு திருமணம் முடிச்சிருச்சா அப்படின்றதான். அவங்க சரி ஆமா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டாவது கேள்வி என்ன சொன்னாங்கன்னா, இதுல இருந்து அதாவது அந்த பெண்ணுக்கு நீ எவ்வளவு மகர் கொடுத்த அப்படின்றா. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ அந்த மகர் கொடுக்குறான், அதாவது மகர் கண்டிப்பா கொடுக்கணும் என்பதுதான் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அந்த மகர் எளிமையா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் இல்லாம ஒரு சாதாரணமா எளிமையா இருந்துச்சுன்னா அந்த திருமணத்துல அல்லாஹ்வால பரக்கத் செய்யப்பட்ட ஒரு நல்ல திருமணமா அமையுன்றதை நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க, திருமணம் வந்து மகர்ல சிறந்த மகர் எதுனா எது இலகுவாக இருக்குமோ அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் அறிவிக்கிறாங்கன்னா உக்பா பின் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. இன்னொரு சம்பவம் இருக்கு. சஹ் இப்னு சஅத் அஸ்னா அதீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்த சபையில நான் இருந்தேன். அப்போது ஒரு பெண்மணி வந்து என்னை நீங்க வந்து என்னை வந்து தங்களுக்கு வந்து அன்பளிப்பா ஏற்றுக்கொள்ளுங்க, அதாவது மகரின்றி என்னை திருமணம் செஞ்சு கொள்ளுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லலை. இரண்டாவது முறையும் கேட்குறாங்க, நபி வந்து எதுவுமே பதில் அளிக்கல. மூன்றாவது முறை கேட்டப்போ அந்த கூட்டத்திலேருந்து ஒரு மனிதர் எழுந்து நின்று, எனக்கு இந்த பெண்ணை வந்து திருமணம் முடிச்சு நீங்க வைங்க அப்படின்னு சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு மகரா கொடுக்கறதுக்கு உன்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப நபி வந்து இரும்பிலான மோதிரத்தையாவது நீ வந்து தேடிட்டு வா, தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே அவங்களும் போய் தேடி பாக்குறாங்க, எதுவுமே கிடைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்றாங்களே, எனக்கு அந்த மோதிரம் கூட கிடைக்கலன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரம் கூட உனக்கு கிடைக்கலையா, அப்பனா உனக்கு குர்ஆன்ல இருந்து ஏதாவது ஒரு வசனம் மனனமா இருக்கான்னு கேட்டப்போ ஆமா எனக்கு இந்த வசனங்கள்லாம் மனனமா இருக்குன்னோடனே அந்த திருக்குர்ஆன் வசனத்துக்காக இந்த பெண்ணை உனக்கு நான் மனம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குறைவான மகரை தான் அந்த இடத்துல வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றதான் இருக்கு. அவங்க என்னன்னா அந்த மகர் கொடுக்கிற விஷயத்துல அந்த அதிகம் குறைவு அதெல்லாம் கேட்கல, அந்த பெண்ணோட உரிமையை வந்து நீங்க கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மகரை கொடுத்து தான் திருமணமும் செஞ்சிருக்காங்க. அவங்க பெண்களுக்கு மகரை வாங்கிட்டு தான் திருமணம் செஞ்சு கொடுக்கவும் செஞ்சிருக்காங்க. அதே இந்த இப்ப சமூகத்துல பெரிய தவறு என்ன தெரியுமா நடக்குது, இந்த மகர் காசை வந்து திருமணத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பெண் வந்து மகர் கேட்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த எண்ணம் அப்படி கிடையாது. உங்கள் உரிமையை வந்து நீங்க அமைதியாகவும் உறுதியாகவும் கேட்டுக்கோங்க. மகள் கேட்பதனால வந்து உங்கள் மதிப்பு குறையாது, மாறாக உங்கள் மரியாதை தான் ஜாஸ்தியாகும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உரிமையை நீங்க தைரியமா ஏற்றுக்கோங்க, தைரியமா கேளுங்க அப்படின்றதுதான். இன்னொன்னு என்னன்னா, இந்த அதிகமா மகரை கொடுக்கறதுல பெருமைன்னு நினைக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு நான் இவ்வளவு மகர் கொடுத்துருக்கான்ப்பா அப்படின்னு சொல்றதுல பெருமை கிடையாது. நம் இஸ்லாம் என்ன சொல்லுது, மகர் வந்து எளிதா இருந்தா சிறப்புன்னு சொல்லுது. அதையும் கவனத்துல வச்சுக்கணும். நாம என்ன இப்ப செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆண்கள் வந்து மகரை அந்த பெண்ணோட உரிமை அதை நம்ம கொடுக்கணும்ட்டு அவங்க ஒவ்வொருத்தவங்களும் மனசுல நினைக்கிறோம். பெற்றோர் வந்து நம்ம மகளோடைய உரிமையை நம்ம பாதுகாக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறோம். சமூகம் இஸ்லாத்துல வந்து மகரை பத்தி என்னென்னலாம் சொல்லியிருக்கு அதை வந்து தெளிவா அறிஞ்சு அதுக்காக வந்து செயல்படணும்.
அல்லாஹ் நம்மை பெண்களின் உரிமைகளை புரிந்து அதை நடைமுறையில் பின்பற்றும் உண்மையான முஸ்லிம்களாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.